அனைவருக்கும் இனிய காலை நேர வணக்கங்கள். ஆதவன் தொலைக்காட்சியின் தமிழே வணக்கம் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். இன்றைய தமிழே வணக்கம் நிகழ்ச்சியினுடைய அதிதிகள் பக்கத்தில் ஒரு மிக முக்கியமான நபரை வந்து நாங்கள் அழைத்து வந்திருக்கின்றோம். ஆஹ் கிட்டத்தட்ட பதினான்கு வருடங்களாக வந்து பிசினஸ் துறையில வந்து சாதிக்கிற ஒருத்தர். ஆஹ் இந்த உலகத்துல வந்து ஒரு பிசினஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னா நிறைய பேருக்கு நிறைய ஐடியா வந்து இருக்கும். அந்த ஐடியால அவங்க நிறைய சக்சஸை வந்து பார்த்திருப்பாங்க. அந்த ஐடியா மூலமாக நிறைய பேர்கிட்ட வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய ரீச் வந்து அவங்களுக்கு வந்து கிடைச்சிருக்கும். ஆனால் ஒரு வியாபாரத்தை அல்ல- அல்லது ஒரு பிஸ்னஸை வந்து நாங்கள் ஆரம்பிக்கும் போது என்ன மாதிரியான யுனிக்கான விஷயங்களை கொண்டு நாங்கள் அந்த ஒரு பிஸ்னஸை வந்து ஆரம்பிச்சோம் அப்படின்னு சொன்னா இந்த ஃபீல்டில் அல்லது குறிப்பாக இந்த வேர்ல்டில் நாங்கள் ஒரு தனித்துவமான ஒரு யுனிக்கான ஒரு ஆக்களாக அல்லது ஒரு நபராக வந்து திகழ முடியும் என்றதுக்கு இவர் ஒரு மிகப்பெரிய உதாரணம் அப்படின்னு சொல்ல முடியும். அன்றாடம் நாங்கள் வீடுகளில் வந்து இருக்கின்ற நேரத்துல வந்து நாங்கள் வாங்கு வாங்குகின்ற ஒவ்வொரு பொருட்களையும் வந்து பாதுகாக்கணும், அதை நீண்ட நாட்களாக நாங்கள் ப பயன்படுத்தணும் என்ற ஒரு நோக்கம் வந்து எல்லார் மத்தியிலும் வந்து காணப்படும். எனவே அந்த பொருட்களுக்கு ஒரு கவர்ஸ் வந்து தயாரிச்சு, குறிப்பாக அந்த பொருட்களை பாதுகாக்கிறதுக்காக ஒரு கவரை தயாரித்து அதன் மூலமாக அந்த பொருட்களை நீண்ட காலம் வந்து பாவிக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து நிறைய பேருக்கு வந்து இருக்கும். அந்த எண்ணத்தை வந்து நடைமுறைப்படுத்தியவர் அல்லது அந்த எண்ணத்தை சாத்தியப்படுத்தியவர் யார் அப்படின்னு சொன்னா இன்றைய நாள்ல தமிழை வணக்கம் நிகழ்ச்சியினுடைய அதிதிகள் பக்கத்துல வந்திருக்கின்ற இவர்தான் அதை வந்து சாத்தியப்படுத்தி இருக்கிறார். குறிப்பாக இலங்கை, இந்தியா போன்ற நாடுகள்ல தன்னுடைய நிறுவனங்களை ஸ்தாபித்து நிறைய கஸ்டமர்ஸை இவர் வந்து வச்சிருக்கிறாரு. இவருடைய மோட்டிவேஷன் நிறைய பேருக்கு ஒரு பயனுடையதாக வந்து இருக்கும். ஏன் அப்படின்னு சொன்னா எப்படி அந்த பிசினஸை வந்து ஆரம்பிச்சாரு, எப்படி அதுக்குள்ள ஒரு ஐடியா அவருக்குள்ள வர ஆரம்பிச்சது, அது எப்படி இப்போ வரைக்கும் கொண்டு போறார் அப்படின்ற ஒரு நிறைய அஹ், யோசனைகளும் சிந்தனைகளும் இவருக்குள்ள வந்திருக்கும். அதை பற்றி நாங்க கேட்டு தெரிந்து கொள்ள போகின்றோம். ராஜேந்திரன் அஹ், ராஜ நரேந்திரன் இன்றைய நாள் எங்களுடைய தமிழை வணக்கம் நிகழ்ச்சிக்குள்ள அதிதிகள் பக்கத்துக்குள்ள வந்திருக்கிறார். வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். நல்லா இருக்கிறேன். நீங்கள் எப்படி இருக்கிறீங்க?
ஓகே, நல்லா இருக்கிறேன், நல்லா இருக்கிறேன். பதினான்கு வருஷமா வந்து இந்த பிசினஸ் பண்ணுகிற இந்த தொழில்ல வந்து இருக்கிறீங்க. அஹ் எப்படி இருக்கு பார்க்கும்போது?
சிறப்பாக இருக்குது.
அஹ்
நிறைய கஷ்டங்களையும் கடந்து வந்திருக்கோம். ஆனால் அதை நிறுத்துறதுக்கு நாங்கள் நிறைய ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். எங்கள் டீம் நிறைய ஒர்க் பண்ணுது. ஸோ சிறப்பாக இருக்குது. இலங்கை ஒரு சரியான போயிட்டுருக்குது. எங்களுக்கு சிறப்பாக இருக்குது.
நிறைய பேருக்கு ஒரு ஆசை என்ன அப்படின்னு சொன்னா பிஸ்னஸ் பண்ணணும், அடுத்த கட்டம் போகணும், ஒரு ப்ரொஃபஷனல்ல வந்து இருப்பாங்க. ஆனாலும் அதையும் தாண்டி பிஸ்னஸ் செய்தால் நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு யோசனை நிறைய பேருக்குள்ள வந்து இருக்கும். அப்படி இருக்கும்போது ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்ன்ற ஒரு ஐடியா உங்களுக்குள்ள எப்ப எப்ப- எப்படி வந்துச்சு?
பிஸ்னஸ் பண்ணணுன்றது ஆரம்பத்தில் இருந்துருந்துச்சு. அதால தான் நான் என்னுடைய ப்ரொஃபஷனலாக எம்பிஏ சூஸ் பண்ணேன். ஃப்ரம் the M B A marketing பண்ணும்போதே பிஸ்னஸ் பண்ண ஆரம்பி ஆரம்பிச்சு. ஸோ ஒரு ஆறு ஆண்டுகள் ஒரு இந்த நிற ஒரு பிரபல நிறுவனத்தின் இலங்கையின் தலைவராக செயலாற்றி அப்புறம் என்னோடய கம்பெனி ஆரம்பித்தேன். ஒரு பதினாலு ஆண்டுகளாக நடத்தி வருகின்றேன். பிஸ்னஸ் வந்து நாங்கள் ரெண்டு விதமாக பார்க்கலாம். ஒன்று வந்து பணம் உள்ளவங்க ஒரு கம்பெனி ஆரம்பிச்சுட்டு ஒரு ஷோரூமை திறந்து உட்காந்துருக்கலாம். இன்னொரு விதம் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்து அதுக்கப்புறமா ஒரு கம்பெனி உருவாக்கி ஒரு ஷோரூமை திறக்கலாம். நான் அந்த முறை ஸோ அந்த விதத்தில் ஒரு இலங்கையில் என்ன தேவைன்னு ப படிச்சு படித்தேன். எங்கெங்கெல்லாம் கேப் இருக்கோ அங்கெல்லாம் தேடினேன். ஸோ அந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் சூஸ் பண்ணி அதை ஆரம்பித்து ஃபஸ்ட்டு சும்மா செஞ்சு போட்டு பார்த்தேன். நல்லா கிளிக் ஆகும்போது அது ஒரு கம்பெனியாக உருவாக்கி நடத்திட்டு வர்றோம். ஸோ நாங்கள் இப்போ ஆன்லைன் பிளாட்ஃபார்ம் இருக்கோம், ஆஃப்லைன் பிளாட்ஃபார்ம்லையும் இருக்கிறோம்.
இப்ப இருக்கிற காலகட்டம் எப்படின்னு சொன்னா போட்டி நிறைந்த காலகட்டம். நாங்க ஒரு பொருளை வந்து தயாரித்து மக்கள் மத்தியில அல்லது நுகர்வோர் மத்தியில அந்த பொருளை வந்து கொண்டு போய் சேர்க்கிறதுக்கு நிறைய பிரயத்தனம் வந்து படுவோம். ஆஹ் ரொம்ப கடினமா இருக்கும். ஏன்னா நம்மளுடைய போட்டியாளர்கள் வந்து அதிகமா வந்து இருப்பாங்க. எனவே நாங்க ஒரு பிசினஸ் வந்து ஆரம்பிக்கும் போது யூனிக்கான விஷயத்தை வந்து முதல்ல பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து ஆசைப்படுவாங்க. அப்படி அன்றாடம் நாங்க பயன்படுத்துகின்ற பொருட்களுக்கு இந்த கவரை தயாரித்து வந்து விநியோகம் செய்யணும். அதாவது அதுக்கு ஒரு கவரை வந்து கொடுத்தா நிறைய பேர் அதை வந்து மார்க்கெட்ல வாங்கி கொள்ளுவாங்க. இப்ப எனக்கெல்லாம் நீங்க உங்களோட வந்து பேசும்போது இதுக்கெல்லாம் வந்து இதுக்கெல்லாமே வந்து கவரை தயாரிச்சு வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணலாமா அப்படின்ற ஒரு யோசனை வருது. ஏன்னா நிறைய பேருக்கு அது தெரியாது. எனவே அன்றாடம் பயன்படுத்துகின்ற பொருட்களுக்கு ஒரு கவரை தயாரித்து அதுல ஒரு பிசினஸை வந்து பெஞ்ச் மார்க் வந்து கிரியேட் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஐடியா எப்படி வந்துச்சு?
அது வந்து எனக்கு நான் பிஸ்னஸ் நிறைய பிஸ்னஸ் பண்ணுறோம். ஆனால் இது தோன்றது ஒரு நாலு ஆண்டுகளுக்கு முன்னாடி நான் வந்து சும்மா உட்காந்துருக்கும் போது வீட்டில் பார்த்தா எல்லாத்துக்கும் கவர் இருக்குது. ஃப்ரிட்ஜ் மேலே கவர் இருக்குது, வாஷிங் மேலே கவர் இருக்குது, மைக்ரோவேவ் மேலே கவர் போட்டிருக்காங்க. இது எல்லாத்தையும் பார்க்கும்போது என்னோட மனைவி வந்து இந்தியாவிலேருந்து கொண்டு போகிறேன். அப்போ தான் யோசிச்சேன், ஏன் ஸ்ரீலங்காவில் இது இல்லை, நம்ம முயற்சி செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு சாதாரணமாக ஒரு ஃப்ரிட்ஜ் மேலே இருக்க ஒரு கவரை தான் நான் ஜஃப்னால் எங்கள் ஒரு சின்ன யூனிட்டில் ஆரம்பித்து சும்மா போஸ்ட் பண்ணி பார்த்தோம். அது வந்து அவ்வளோ ஹியூஜ் டிமாண்டு. அப்போ நினச்சேன் எங்கேயோ ஒரு இடத்துல கேப் இருக்குது. அப்போ தான் நான் ஸ்டடி பண்ண ஆரம்பித்தேன். ஸோ எல்லா ஹோம் அப்ளைன்ஸும் எங்கள் மக்கள் வந்து கொஞ்சம் அதிக காலம் பாய்க்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. பட் ஸ்ரீலங்கா வந்து கொஞ்சம் கடல் சார்ந்த ஊர், உப்பு தண்ணி அதிகமாக இருக்குது. ஸோ அதால் வந்து கவர் போட்டால் அந்த பொருட்கள் அதிகமாக பா அப்போ எங்களுக்கான தேவை இருக்குது. பட் தேவைகளை நம்ம மக்கள் எல்லாத்தையும் வெளிநாட்டிலேருந்து இம்போர்ட் பண்ணுறாங்க. இல்லை நான் இம்போர்ட் பண்ணுவேன் மேட் இன் ஸ்ரீலங்கான்னு சொல்லி சாதாரண ஒரு நிறு அடுத்து உருவாக்கி உருவாக்கி ஒவ்வொரு கவராக ஆரம்பித்தேன். ஸோ ஒரு ஒரு பொருள் ஆரம்பித்து முப்பத்தாறு பொருட்களுக்கு நாங்கள் மார்க்கெட் பண்ணுறோம். ஸோ மார்க்கெட் பண்ணும்போது எனக்கு ஆசை எங்களோட பொருள் வந்து இலங்கை ஃபுல்லாக விற்பனை ஆகணும். அப்போ நான் அதுக்காக தேர்ந்தெடுத்த முறை வந்து வெப்சைட் இது. ஸோ அதால் நான் வெப்சைட்டையும் உருவாக்கினேன், ஆஃப்லைன் ஷோரூமே உருவா உருவாக்கியிருக்கேன். ஸோ என்னோடய ப்ராடக்ட்ஸ் வந்து அவைலபிள் இன் ஆன்லைன் ஆஃப்லைன்லேயும் இருக்குது. ஸோ எப்பயுமே மந்த்லி தேடிக்கிட்டே இருப்பேன், ஏதாவது கவர் புதுசாக தேவை அந்த நாட்டுக்கு, ஏதாவது புதுசாக ப்ராடக்ட் வருதா, அப்போ எல்லாத்தையுமே தேடி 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 செஞ்சுக்கிட்டே இருப்பேன். ஆனால் என்னோட கான்செப்ட் வந்து ஸ்ரீலங்கா இருக்க மெட்டீரியல் ஏதோ அதை சோர்ஸ் பண்ணுவேன், அதை வச்சு செய்யக்கூடிய மாதிரி செஞ்சிடுவேன். சில சாம்பிள் எனக்கு இங்கே கிடைக்காட்டிக்கு நான் யூஎஸில் எங்கள் அண்ணா கிட்ட அல்ல சைனாவோ எங்கே இருந்தாவது அது பார்த்தா எனக்கு வாங்கி அனுப்ப சொல்லுவேன். அதை வச்சு இலங்கையில் மெட்டீரியல் இருக்கான்னு தேடுவேன். அந்த மெட்டீரியலுக்கு ஏற்ற மாதிரி அதை மாற்றிடுவேன். மாற்றி ஃபஸ்ட்டு செஞ்சு மார்க்கெட்டில் ரன் பண்ணி பார்ப்பேன். பிக் ஆகிட்டா then I brand it in Sri Lanka. This is how I started from one brand. இப்போ நான் it's went to almost thirty five brands. சிறப்பாக போயிட்டு இருக்குது.
இதுவரைக்கும் எத்தனை கவர்ஸ் வந்து நீங்க பண்ணியிருக்கீங்க? அதாவது இப்ப அன்றாடம் நாங்க வீட்டுல பயன்படுத்துகின்ற பொருட்களுக்கு தானே அதைத்தான் நீங்க டார்கெட் பண்றீங்க. எத்தனை பொருட்களுக்கு நீங்க கவரை வந்து தயாரிச்சிருக்கிறீங்க?
சாதாரணமாக இப்போ வீட்டில் யூஸ் பண்ணுற ஹோம் அப்ளையன்ஸுக்கு ஒரு ஒன்பது ப்ராடக்ட் எங்களுக்கு கவர் இருக்குது. ஸோ ஈவன் நாங்கள் பானை வைக்க போட்டு வைக்கிற ப்ரெட்டை பிரெட் பேக் கூட செஞ்சு வச்சுருக்கோம். ப்ரெட்டை கூட பாதுகாத்து வச்சுக்கலாம். அதே மாதிரி மிஷின் தைக்கிற மிஷினை கவர் பண்ணுறதுக்கு, அவனை கவர் பண்ணுறதுக்கு, வாஷிங் மிஷினை கவர் பண்ணுறதுக்கு, அப்புறம் என்ன ஷூஸ் கவர் பண்ணுறதுக்கு, ஈவன் நாங்கள் வந்து இங்கே ஷூ பேக்ஸ்ன்னு கூட மேனுஃபேக்சர் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அது மாதிரி எல்லா அதே மாதிரி நம்ம ட்ரெஸ்ஸஸ் இருக்குல்ல, அது ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக கவர் வச்சுருக்கோம். சாரிக்கு வேறையா, அண்டர்கார்மெண்ட்ஸுக்கு வேறையா, டைஸ் வேறையா, இது எல்லாத்துக்குமே கவர் வச்சுருக்கோம். ஸோ அதை ஆர்கனைஸ் பண்ணும்போது உங்களோட வார்ட்ரோப் வந்து அது ஆர்கனைஸ்டாக இருக்கும். அதாவது ரெண்டு வார்ட்ரோப் வைக்கிற சாமானை எங்கிட்ட யூஸ் பண்ணீங்கன்னா ஒன் ரோவுக்கு மாற்றிடலாம். So one thing is serving and organised. உங்களுக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், நிறைய காலம் தூசுப்படாமல் இருக்கும். இதுதான் எங்களோட கான்செப்ட்.
இப்ப மனைவி கொடுத்த அந்த ஐடியா தான் ஒரு மிகப்பெரிய அளவுல இந்த பிசினஸ் வந்து கொண்டு போறதுக்கு ஒரு மிக முக்கியமான காரணமா இருக்கு அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இப்ப வீட்டுல இருக்கிற பெண்களுக்கு தான் தெரியும் ஒவ்வொரு பொருட்களை எப்படி வந்து பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி. இப்ப ஆண்களுடைய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, ஓகே வெளியில போயிட்டு அந்த பொருட்களை வந்து வாங்கிட்டு வீட்டுல வந்து மனைவி என்ன ஆசைப்படுறாங்களோ கேட்குறாங்களோ அதை வந்து வாங்கி கொடுத்த உடனே அவங்களுடைய வேலை எல்லாமே வந்து முடிவடைந்துடும். ஆனா அந்த பொருளை வந்து பாதுகாக்கணும் அப்படின்ற ஒரு ஐடியா எப்போதுமே வந்து பெண்கள் மத்தியில தான் அதிகமா வந்து காணப்படும். எனக்கு என்னமோ உங்களுடைய பிசினஸ்க்குரிய ஐடியா வந்து உங்களுடைய மனைவிட்ட இருந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க சொன்னாலும் கூட மனைவி அதை யோசிச்சிருக்கிறாங்க. ஓகே இந்த பொருட்களை எப்படி எல்லாம் பாதுகாக்கலாம் அப்படின்னு சொல்லி. ஸோ அப்படி நினைக்கும் போது உங்களுடைய மைண்டில் இப்ப எப்படி இருக்கு அது அந்த விஷயம்?
இல்லை, அது சந்தோஷமா இருக்குது. இல்லை, நான் எங்களோட நாங்கள் எப்பயுமே நான் ரிசர்ச் பண்ணுவேன், ஸ்ரீலங்காவில் யார் அதிகமாக இதை பார்க்க பார்க்கும்போது நான் ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி பார்த்தா ஒரு sixty five to seventy percent வந்து லேடிஸ் வந்து twenty five to thirty five உள்ளவங்க தான் பார்க்குறாங்க. அப்போ தான் எனக்கு புரிஞ்சுது, ஓகே இது லேடிஸுக்கான தேவை. பட் நம்ம லேடிஸுக்கு மட்டும் டார்கெட் பண்ணி பத்தாது, நாங்கள் மேலேக்கும் டார்கெட் பண்ணணும்னு சொல்லி தான் நாங்கள் மேல்ஸுக்கும் ஷர்ட் பேக், டிஷர்ட்ஸ் பேக்குன்னு தனியாக உருவாக்கி ஸோ ஒரு மொத்த பாப்புலேஷனையும் எங்கள் எங்களோட கம்பெனிக்கு பார்க்குற மாதிரி நாங்கள் மாற்றி வச்சுருக்கிறோம்.
இலங்கை முழுவதுமாக வந்து விநியோகம் செய்யணும் என்ற ஒரு ஐடியா வந்து உங்களுக்குள்ள இருக்கு. அதை அதனுடைய நடவடிக்கையில வந்து நீங்க ஈடுபட்டு கொண்டிருக்கிறீங்க. குறிப்பாக உங்களுடைய மார்க்கெட்டிங் வந்து எப்படி இருக்குன்னு சொன்னா ஆன்லைன் மார்க்கெட்டிங். இப்போ நிறைய பேருக்கு வந்து இந்த மாதிரியான விஷயம் வந்து தெரியாது. சொன்ன இப்போ ஒரு கடைக்கு போனாங்க அப்படின்னு சொன்னா அந்த கடையில வந்து இருக்கிறவர் வந்து இப்படி ஒரு ஐடியா வந்து இருக்கு, பொருட்களை வந்து கவர் பண்றதுக்குரிய கவர் வந்து நம்ம கிட்ட வந்து இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த கடைக்காரர் வந்து சொல்லுவார். அப்ப கஸ்டமருக்கு அந்த விஷயம் தெரியும். ஓகே அதை வந்து வாங்கக்கூடியதுக்குரிய வாய்ப்புகள் வந்து இருக்கு. ஆனா ஆன்லைன்ல வந்து பார்க்கும்போது நிறைய பேருக்கு அந்த விஷயம் வந்து போய் சேர்றார். ஸோ ஆன்லைன்ல வந்து அந்த பொருட்களை வந்து விற்பனை செய்யணும் அப்படின்னு சொன்னா உங்களுடைய ஐடியா என்னவா இருக்கு? புதுசா நீங்க என்ன ஐடியா வச்சிருக்கிறீங்க?
இப்போ எங்கள் கவர்ஸை நாங்கள் முடிஞ்சளவு ஆன்லைனில் தான் விட்டுட்டு இருக்கோம். பட் அது எல்லா மக்களுக்கும் போய் சேரல எங்களுக்கு தெரியுது. அதால் தான் நாங்கள் இப்போ அடுத்த ஸ்டெப்புக்கு நாங்கள் போகலான் இருக்கோம். ஒவ்வொரு மா மாகாணத்துலையும் அல்ல ஒரு மாவட்டத்துலையும் ஒரு ஒரு ஏஜெண்ட்டை செலக்ட் பண்ணி ஏதோ ஒரு ஒரு ஷாப்பில் எங்களோட ஒரு ஷோரூம் மாதிரி சின்னதாக எங்கள் பொருள் எல்லாத்தையும் நாங்கள் ஷோ ஷோகேஸ் பண்ணலான் இருக்கோம். அதான் எங்களோட அடுத்த ஸ்டெப்பாக இருக்கும். ஸோ அடுத்து நாங்கள் எதிர்பார்க்குறது ரீட்டைல் மார்க்கெட்டுக்கு போகிறதுக்கு ஒரு ஷாப்பில் இப்போ ஒரு பிராண்டில் ஸ்ரீலங்கா ரீடிங் பிராண்டில் போனீங்கன்னா ஒவ்வொரு பிராண்ட்ஸும் இருக்கும். அந்த மாதிரி எங்கள் பிராண்டும் இருக்கு இருக்கும் வெரி சூன் ஏதாவது ஒரு ஷோரூம்ஸில் இருக்கும். ஸோ மக்கள் வந்து ஆன்லைனில் பார்க்காம இல்லை டச் பண்ணி தான் வாங்கணுன்னா you can அவங்க விசிட் பண்ணி அந்த ஷோரூம்ஸில் வாங்கிக்கலாம். வெரி சூன் அது கிடைக்கும்.
இப்ப பொதுவா வந்து இப்ப நீங்க தயாரிச்ச ஒரு பொருளை வந்து விற்பனை செய்து அல்லது ஆன்லைன் மூலமா வந்து கொடுத்தாலும் கூட இப்ப அந்த பொருள் வந்து மார்க்கெட்டில மார்க்கெட்டிங்ல வந்து நல்ல ஒரு வேல்யூ வந்து இருக்கு அப்படின்னு சொன்னா சில கம்பெனி வந்து உங்கள்ட்ட வந்து அப்ரோச் பண்ணுவாங்க, எங்களுக்கு இந்த மாதிரி வந்து தயாரிச்சு தாங்க அப்படின்னு சொல்லி. அப்படி உங்ககிட்ட வந்து கேட்டிருக்கிறாங்களா?
ஆமாம், ஓய் அது சொல்லுவாங்க ஓஇஎம் சப்ளைன்னு சொல்லி அவங்க பிராண்டில் மேனுஃபேக்சர் பண்ணுறது அப்படி பண்ணியிருக்கோம். ஆனால் நாங்கள் வந்து அது பெருசாக விரும்புறதில்ல. ஏன்னா அது ஒரு காலத்தில் அதுவே எங்களுக்கு ஒரு கம்ப்யூட்டராக வந்துடுவாங்கன்னாக்கா நாங்கள் அதை விரும்புறதில்ல. பட் ஒரு பெரிய நிறுவனங்கள் வந்து அவங்க கம் கஸ்டமர் விற்கிற அவங்க பிராண்டில் தேவைன்னா செஞ்சு கொடுத்துருக்கோம், செஞ்சுட்டு இருக்கிறோம். பட் நாங்கள் இன்னும் இன்னொரு கம்பெனி கொடுத்து எங்களுக்கு ஒரு கம்ப்யூட்டரை உருவாக்க நாங்கள் விரும்பலை.
ஓகே, அது மார்க்கெட்டிங்ல அந்த மாதிரியான ஒரு போட்டி வந்து இருக்கிறதால அதை வந்து
ஆமாம் ஆமாம், ஏன்னா அது அவங்க அனுபவப்பட்டுட்டு அவங்களே ஒரு காலத்தில் அதை ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ அதுக்கான சந்தர்ப்பம் நாங்கள் கொடுக்கல. ஏன்னா இந்த இந்த தையல் துறையில் சார் அந்த மெஷர்மெண்ட் அண்ட் வேஸ்டேஜ் மேனேஜ்மெண்ட் இருக்குது. அந்த வேஸ்டேஜ் மேனேஜ்மெண்ட் நாங்கள் பக்கா பண்ணோம். நாங்கள் ஒரு சின்ன பீஸை கூட வீசுறதில்ல. அதை வச்சு அதில் ஏதாவது ப்ராடக்ட் உருவாக்க முடியும்னு பார்ப்போம். ஸோ அதுதான் அந்த கம்பெனியோட சீக்ரெட். ஸோ அப்போ தான் அதோட அந்த ப்ராஃபிட்டை நாங்கள் பேலன்ஸ் பண்ண முடியும்.
இதுல மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா மெட்டீரியல் வந்து எடுத்துக்கொள்றது. இப்போ இலங்கையில வந்து தயாரிச்சு எல்லா இடங்களிலும் வந்து விநியோகம் செய்யறீங்க அப்படின்னு சொன்னா மெட்டீரியல்களை வந்து அதிகமா வந்து எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு தேவை வந்து காணப்படும். உங்களுக்குரிய மெட்டீரியல் நீங்க எந்தெந்த நாடுகள்ல இருந்து எடுத்துக்கொள்றீங்க?
ஆ நாங்கள் வந்து எப்படின்னா பார்ட் ஷிப்மெண்ட் மாதிரி இம்போர்ட் பண்ணுறோம். ஸோ அதாவது இம்போர்ட்டர்ஸ் கிட்ட ஒரு பெரிய கண்ட்ரியில் எங்களுக்கு தேவையான ஒரு ஹாஃப் கண்ட்ரி. ஸோ மோஸ்ட்லி நாங்கள் சைனாவிலேருந்து வாங்குகிறோம், கொரியாலேருந்து வாங்குகிறோம், இந்தியாவிலேருந்து வாங்குகிறோம். ஸோ அந்த மாதிரி தான் எங்கள்கிட்ட. மற்றது லோக்கல்லே இங்கே மேனுஃபேக்சர் பண்ணுற பிராண்ட்ஸையும் வாங்குகிறோம். சில மெட்டீரியல் இங்கே லோக்கலில் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க, அவங்களுக்கு எங்களுக்கு தேவையான ஆர்டர் பண்ணி அவங்கள்ட்ட வாங்கிக்கிறோம்.
இப்ப அதுல வந்து மிக முக்கியமாக குவாலிட்டி அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கு. சில வேளைகள்ல வந்து நிறைய பேர் பாவிச்சதுக்கு அப்புறமா வந்து அந்த அந்த பாவனினுடைய தன்மையினுடைய அடிப்படையில் வந்து அது நீண்ட காலம் பாவிக்குதா இல்லை குறைய காலம் பாவிக்குதா அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் வந்து இருக்கு. உங்களுக்கு இதுவரை காலம் கிட்டத்தட்ட பதினான்கு வருஷமா வந்து ஃபீல்டில் வந்து இருக்கிறீங்க, பிஸ்னஸ் பண்றீங்க, இந்த கவரை வந்து தயாரிக்கிற பணிகளில் வந்து கிட்டத்தட்ட மூன்று வருஷத்துக்கு மேலா வந்து இருக்கிறீங்க. உங்களுக்கு வந்த ஃபீட்பேக் வந்து என்ன?
ஆ எங்களுக்கு எங்கள் ப்ராடக்ட் நல்லதுன்னு வந்திருக்கு. எங்களுக்கு ப்ராடக்ட் எங்களுக்கு வந்து ரிட்டர்ன் வந்து நைன்டி நைன் பர்சன்ட் எங்களுக்கு இல்லை. அப்படி ரிட்டர்ன் வந்தாலும் அன்றைக்கி புதுசு கொடுத்துருவோம். அதான் எங்களோட, ஏன்டா அது சொல்ல முடியாது. சில இடத்துல அந்த மாதிரி இருந்தால் ஆனால் நாங்கள் அதை ஆர்கியூ பண்ணுறதில்ல. அது மூணு மாதம் நாலு மாதம்னா அது ப்ராடக்ட் புதுசே கொடுத்துருவோம். அதான் எங்களோட கான்செப்ட். பட் நாங்கள் மெட்டீரியல் வந்து ஸ்ரீலங்காவில் இருக்க பெஸ்ட் மெட்டீரியல் தான் யூஸ் பண்ணுறோம். அதுதான் எங்களோட நிறுவனத்தோட நாங்கள் செகண்டரி மெட்டீரியலே போகிறதில்ல, எது ஃபர்ஸ்ட் இருக்கோ அதை தான் பாவிக்கிறோம். மற்றது ஒரு ஒரு ப்ராடக்ட்டை செஞ்சு ஒரு மூணு மாதம் நாங்கள் ஃபஸ்ட்டு பாவிச்சு பார்ப்போம், அது பீதா இல்லையான்னு சொல்லி. அதுக்கப்புறம் தான் மார்க்கெட்டுக்கு நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணுவோம். ஒரு பேக் நான் ஸ்கூல் பேக்ஸ்னா நான் ஃபஸ்ட்டு செஞ்சு என்னோட ப பையன் படிக்கிற ஸ்கூலில் ஒரு ஆறு ஏழு பேருக்கு நான் ஃப்ரீயாக கொடுத்துட்டோம். அவங்க ஒரு மூணு மாதம் யூஸ் பண்ணி அது பீதா இல்லை, அதுக்கப்புறம் தான் அதை மார்க்கெட்டுக்கு கொண்டு வரோம். இப்படி தான் எல்லாத்தையும் வாஷிங் மிஷின் கவராக இருந்தாலும் ஃபஸ்ட்டு போட்டு பார்த்து நான் நினைக்கிறேன் ஒரு நூறு சாம்பிள் நான் செஞ்சுருப்பேன். அது தண்ணி போகுதா இல்லையான்னு செஞ்சு பார்த்து போட்டு அதுக்கப்புறம் தான் மார்க்கெட்டுக்கு கொண்டு வரோம். பட் நாங்கள் எங்களோட ரிட்டர்ன் பாலிசி வந்து பிஞ்சா நாங்கள் திரு புதுசு கொடுத்துருவோம், திருப்பி செஞ்சு கொடுக்குறோம், புதுசே கொடுத்துருவோம்.
பதினான்கு வருட வருடம் வருட காலமாக இந்த பிசினஸ் துறையில வந்து இருக்கிறீங்க. நிறைய கம்படிஷனை வந்து பார்த்துருப்பீங்க, நிறைய விஷயங்கள்ல வந்து நீங்க அனுபவப்பட்டிருப்பீங்க, நிறைய சவால்களை வந்து எதிர்கொண்டிருப்பீங்க. ஸோ பதினான்கு வருஷம் அப்படின்னு சொல்லி இந்த பயணத்துல வந்து உங்களுடைய போட்டியாளர்களை நீங்க எப்படி பாக்குறீங்க?
போட்டியாளர் உருவாங்க எங்கள் பிராண்ட்லேயே எங்களுக்கு மாதிரி ஒருத்தர் அட்வர்டைஸ் பண்ணார். பட் அவருக்கே தெரியாமல் ஓவர் நைட்டில் அவருக்கு எல்லா ப்ராடக்ட்டையும் ஸ்டொக்கை நானே வாங்கிட்டேன். அடுத்த நாளைக்கு அவருக்கு ப்ராடக்ட் எல்லாம் போச்சு. அந்த மாதிரி பண்ணோம். கம்ப்யூட்டர் வருவாங்க, பட் நாங்கள் வந்து மேட் இன் ஸ்ரீலங்கா அந்த பேஸில் போகிறதால நாங்கள் அதை பற்றி கவர் பண்ணுறதுல நாங்கள் ஆல்ரெடி பிச் பண்ணிட்டோம் எங்கள் ப்ராடக்ட்டை, எங்கள் கம்பெனியை. நாங்கள் இப்போ நீங்கள் போய் கூகுளில் சர்ச் பண்ணால் சில ப்ராடக்ட் நாங்கள் நம்பர் ஒன்னாக இருக்கோம். அதை உருவாக்கினதுக்கப்புறம் நாங்கள் வரவங்களை பற்றி கவலைப்படலை. என்ன என்னோட குவாலிட்டி மற்றவங்களுக்கு கொடுக்க முடியாது, கொடுக்க இன்னும் சந்தோஷம். பட் அப்படி உருவாகிறவங்கள வேறு ஸ்ட்ராட்டஜி மாதிரி இது பண்ணிவிடுவோம். But we are not worried, whoever comes we welcome.
Okay, இப்போ உங்க கூட வந்து ஒர்க் பண்றவங்க, ஒரு தலைமைத்துவத்துல வந்து இருக்கிறீங்க, ஒரு கம்பெனியினுடைய மிக முக்கியமான பொறுப்புல வந்து இருக்கிறீங்க, ஒரு கம்பெனியை உருவாக்கி இருக்கிறீங்க. ஸோ அப்படி வந்து இருக்கும்போது வந்து உங்க கூட வந்து ஒர்க் பண்றவங்கன்றது வந்து அவங்களுக்கும் உங்களுக்கும் இடையிலான ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து நல்லா இருந்தா தான் உங்களோட கம்பெனி வந்து சக்சஸா வந்து இருக்கும். அப்படி இருக்கிறதுக்கு நீங்க கை கொள்ற நடவடிக்கை என்ன? உங்களுடைய ஸ்டாஃபை வந்து நீங்க கையாளுகிற விதம் எப்படி?
எங்கள் ஊழியர்கிட்ட நாங்கள் ரொம்ப ஃப்ரெண்டாக தான் நடந்துக்குவோம். அதாவது ஃபுல் ஃப்ரீடம். அதாவது வந்து ரெண்டு விஷயம் இருக்கு. அப்போ ஒரு நான் ஒரு ஸ்ட்ரிக்ட் ஸ்கூல் மாதிரி இருக்க விருப்பம் இல்லை. அதாவது வந்து நான் இன்டர்நெட் கூட நான் கண்ட்ரோல் பண்ணல. ஒரு சிங்கத்தை கடல் காட்டில் விட்டால் தான் அதோட ஒரிஜினாலிட்டி கிடைக்கும். அதே மாதிரி நான் என்னோட ஆஃபீஸில் யார் வேணால் இன்டர்நெட் என்ன வேணால் யோசிக்கலாம், எல்லாம் பார்த்துக்கலாம், யாரையும் கண்ட்ரோல் பண்ணுறது இல்லை. டைம் கூட அவங்க டைமுக்கு வருவாங்க, டைம் போ. அதே மாதிரி நம்ம எங்களோட எம்ப்ளாயீஸ் ஆஃப் ஃபேக்ட்ரி அவங்களுக்கு கூட நாங்கள் உங்களுக்கு முடியாட்டி வீட்டில் வந்து தைக்கிறதுக்கும் அலோவ் பண்ணியிருக்கோம். So we are given enough freedom. அப்போ தான் அவங்கள்ட்ட இருந்து அவுட்புட் வந்து கரெக்டாக இருக்குன்னு பார்த்தா எங்களுக்கு நெகட்டிவ் ஃபீட்பேக்கும் கிடைக்கல, பாசிட்டிவ் ஃபீட்பேக் தான் இருக்குது. So we are growing. நாங்கள் வந்து ஒரு யூனிட்ல நாங்கள் நாலு யூனிட் ரன் பண்ணுறோம். ஏன்னா இந்த இண்டஸ்ட்ரியில் ஒரு யூனிட்டில் ஒரு ஸ்ட்ரைக்கோ அல்ல ஏதாவது இயற்கை நடந்தாலும் எங்களோட மொத்த கம்பெனி அடி வாங்கிடும். அதால் நாங்கள் ஒரு நிறுவனத்தை இங்கே பாணந்துறையும் ஒரு யூனிட்டை நாவலப்பட்டிலையும் இன்னொன்று வந்து வத்தலில் வச்சுருக்கோம், இன்னொரு யூனிட் கொழும்புல இருக்குது. ஸோ ஏதோ ஒரு ரெண்டு ப்ராடக்ட் எங்கே இருந்தாலும் எங்களோட நைன்டி பர்சன்ட் ப்ராடக்ட் ரன்னிங்கில் தான் இருக்கும். ஏன்னா எல்லா ஃபேக்ட்ரிலையும் எல்லாத்தையும் பண்ணுறது கிடையாது. ரெண்டு ப்ராடக்ட்டை இங்கே மூணு அப்படி தான் பண்ணுவோம். அப்போ எங்கள் கம்பெனி வந்து எப்பயுமே ரன் பண்ணக்கூடிய மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணி வச்சுருக்கோம். அதால் எந்த மாதிரி சுச்சுவேஷனும் எம்ப்ளாயி இஷ்யூ வந்தாலும் ரன் பண்ணக்கூடிய மாதிரி தான் செஞ்சு வச்சுருக்கோம்.
இப்போ சக்ஸஸாக வந்து போகிறதுக்கு நிறைய பேர்கிட்ட வந்து நிறைய சீக்ரெட் வந்து இருக்கும். இந்த சீக்ரெட் தான் என்னுடைய சக்ஸஸுக்கு மிக முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லி சில பேர் சில விஷயத்தை வச்சிருப்பாங்க. உங்களுடைய சக்ஸஸுக்கு என்ன சீக்ரெட் இருக்கு?
பொறுமை அண்ட் அனலிட்டிக்கல்.
ஓகே, அது எப்படி ஹேண்டில் பண்றீங்க?
டேட்டாவை அனலைஸ் பண்ணிக்கிட்டே இருப்பேன். டெய்லி சேல்ஸ் எப்படி போகுது, புதுசாக ஏதாவது வருதா product, cost management, wastage management, அப்புறம் வந்து எவ்வளோ காலத்தில் ப்ராடக்ட் பண்ணுறாங்க, சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆகுதா டவுன் ஆகுது, ஏன் டவுன் ஆகுது, அனலைட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். அப்புறம் எப்பயுமே மந்த்லி மந்த்லி புது புது ப்ராடக்ட்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஏன்னா அதே மாதிரி சில ப்ராடக்ட்ஸ் வந்து நாங்கள் ரிமூவ் பண்ணிக்கிட்டே இருப்பேன். சிலது வந்து அது சில எல்லாம் சக்ஸஸ் சொல்ல முடியாது, சில ப்ராடக்ட் ஃபெயிலியரும் இருக்குது எங்களுக்கு. ஸோ அந்த ப்ராடக்ட்ஸ் நாங்கள் வெளியே எடுத்துருவோம், புதுசாக ப்ராடக்ட் புஷ் பண்ணிகிட்டே இருப்போம். அப்போ தான் அந்த கம்பெனி ரன் பண்ண முடியும். ஒரே இதில் வச்சுட்டு பண்ண முடியாது. ஏன்னா எங்களோட மைண்ட் செட் மாறும். அடுத்த நிறைய ஜெனரேஷன் உள்ளே வந்துக்கிட்டே இருக்காங்க, பதினெட்டு வயசுல உள்ளவங்க இருபது வயசு இருக்காங்க. ஸோ அவங்க தேவைகள் மாறும்போது ஸோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஸ்டடி பண்ணிகிட்டே இருக்கோம். ஸோ அது மாதிரி மாற்றிக்கிட்டே இருப்போம். எங்களோட மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியே மாற்றிக்கிட்டே இருக்கோம். ஏன்னா சோஷியல் மீடியா வந்து இப்போ ஃபேஸ்புக்லேருந்து இப்போ Instagram போய் அப்போ டி மாறிக்கிட்டே இருக்கா. ஸோ எங்கள் டெக்னாலஜி நம்ம மாற்றிக்கிட்டே இருக்கோம். And also my company is running on A I. So technology நான் எங்கள் கம்பெனி கொண்டு வந்துட்டோம். இப்போ ரிப்ளைஸ் எல்லாம் ஆஃப்டர் ஃபைவுக்கு அப்புறம் ரிப்ளை பண்ணுறது ஏஐ தான் ரிப்ளை பண்ணுது. இந்த முன்னாடிலாம் நாலு பேர் ஒர்க் பண்ணுறாங்க, அதெல்லாம் ஆல்டர் பண்ணி இப்போ அடுத்த ஜெனரேஷனுக்கான கம்பெனியாக மாற்றிக்கிட்டே மாற்றிக்கிட்டே இருப்பேன். அதுதான் என்னோட வேலை. நான் புதுசாக கண்டுபிடிச்சிருப்பேன், அனலைட் பண்ணியிருப்பேன், ஏதாவது டெக்னாலஜி வந்தால் ரன் பண்ணி பார்ப்பேன். சக்ஸஸ் ஆனால் I continue it. So since my company is running on A I on after five.
Okay, இப்போ ஒரு செவன் டேஸ் வந்து பிஸியாக இருக்கிற ஒருத்தர் நிறைய ஸ்டாஃபை வந்து ஹேண்டில் பண்ணணும், மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியை வந்து யோசிக்கணும், எப்படி வந்து பிஸ்னஸை வந்து கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு திங்கிங் வந்து இருக்கு. இந்தியாவில் உங்களுக்குரிய கம்பெனி வந்து இருக்குது, இலங்கையில் வந்து நிறைய மேனுஃபேக்சரிங் கம்பெனியை வந்து வச்சிருக்கிறீங்க. இப்படியெல்லாம் இருக்கும்போது ஒரு லீடராக ஒரு நேரத்தை வந்து நீங்கள் எப்படி முகாமைத்துவம் செய்கிறீங்க? ஏன்னா அது வந்து நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு பிரச்சனை. ஏன்னு சொன்னால் லாபத்தையும் பார்க்கணும், புதுசாக நிறைய விஷயத்தையும் வந்து மக்களுக்கு கொடுக்கணும். அப்படி என்று இருக்கும்போது ஒரு நேரத்தை சரியான முறையில் ஹேண்டில் பண்ணால் தான் அதில் சக்ஸஸ் வந்து பார்க்கலாம். ஸோ ஒரு ஒரு லீடராக நீங்கள் அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க?
நேர மேனேஜ்மெண்ட் நான் கொஞ்சம் அதிகமாக வேலை செய்வேன். பட் இருந்தாலும் நான் எதையும் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறத. காலைல ஏழு மணி ஆரம்பித்தா எட்டு மணி மட்டும் என் பையனுக்காக செலவு பண்ணுறேன். அதை முடிச்சுட்டு வந்து நான் ஆஃபீஸ் போனால் திருப்பி ஒன் ஓ கிளாக்லேருந்து டூ ஓ கிளாக் என் பையனுக்காக செலவு பண்ணேன். அப்புறம் கம்பெனி வர ஏழு மணி மட்டும் வேலை செய்கிறேன். பட் நான் சாட்டர்டேயும் வேலை செய்வேன். இந்த ஸ்ரீலங்காவில் சாட்டர்டே வேலை செய்ய மாட்டாங்க, சண்டே வேலை செய்ய மாட்டேன். But I work Saturday, even Sunday also I work. So தேவையில்லாமல் டைமை வேஸ்ட் பண்ண மாட்டேன். முடிஞ்ச அளவு என்னோடய ஒர்க்கில் தான் என்னோடய டைமை செலவு பண்ணேன். அதான் எனக்கு டைம் இருக்குது ஒர்க் பண்ணுறதுக்கு. ஸோ I social activities அந்த மாதிரிலாம் நான் பார்ட்டிசிபேட் பண்ணுறதெல்லாம் எதுவும் கிடையாது. ஸோ I ஆமாம், அது செய்கிறதில்ல.
ஏ அது உங்களுக்கு பிடிக்காதா?
ஸோ My full time in my family and my business. So then I have a time.
Okay, இப்போ பொதுவாக வந்து ஒரு பிஸ்னஸை வந்து ஆரம்பிக்கணும், அதில் வந்து கோ த்ரூ பண்ணணும்னு சொல்லி நிறைய பேர் வந்து ஆசைப்படுவாங்க. அதில் ஒரு சக்ஸஸ் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அப்படிப்பட்டவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னா ஃபர்ஸ்ட் அவங்கள தேடணும். அப்படி இந்த நாட்டில் என்ன இல்லை, இருக்கிறத போய் என்னோட இடத்துல கம்பீட் பண்ண பாருங்க. இல்லாத ஒன்று தேடுங்க. புதுசாக இருந்தால் ஃபஸ்ட்டு செஞ்சு பாருங்க. நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்லாம் போகாதீங்க. கொஞ்சம் இது ஒரு இருக்கிறதுல ஒரு பத்து பர்சன்ட் நாங்கள் நான் பத்து பர்சன்ட் போட்டு செஞ்சு பாருங்க. உங்களுக்கு அது சேல் ஆகுதா அல்ல ஒரு உங்களுக்கு புரி- உங்களுக்கே கான்ஃபிடன்ஸ் தெரியுதா சார்? அப்போ நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் பண்ணுங்க. இதுதான் என்னோட ஸ்ட்ராட்டஜி. நான் இல்லாததான் தேடி பண்ணியிருக்கேன். எனக்கு இது மட்டும் இல்லை, எனக்கு மூன்று நிறுவனங்கள் இருக்குது. எல்லாமே வித்தியாசமாக தேடி தான் பண்ணுறோம். பட் ஸ்ரீலங்கா வந்து ஒரு வெப்சைட் கம்பெனி. ஒரு ஒன் ப்ராடக்ட்டை மட்டும் சர்வை பண்ண முடியாது. அட்லீஸ்ட் ஒரு டூ த்ரீ விதமான பிஸ்னஸ் ரன் பண்ண தான் சர்வை பண்ண முடியும். அதனால தான் நானும் ஒரு மூன்று த த- நிறுவனத்தை நடத்தி வருவேன். மேனுஃபேக்சரிங், சர்வீஸ் இண்டஸ்ட்ரியில் எல்லாத்துலேயும் இருக்கும். ஸோ பிஸ்னஸ் வந்து காசு இருக்குன்னா பிஸ்னஸ் பண்ண போகக்கூடாது. ஃபஸ்ட்டு தேடுங்க. ஏதாவது ஒன்று வித்தியாசமாக வேணுமெண்டா அதை செஞ்சு பாருங்க. அது சக்ஸஸ்ன்னா அது பிஸ்னஸாக பிராண்டாக உருவாக்குங்க. That is only the success of business. யார் ஒருத்தவங்க பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நீங்கள் போய் பண்ணி அவனுக்கு கம்ப்யூட்டருக்காகி அவனும் இல்லாமல் போய் நீங்களும் இல்லாமல் போயிட. ஸோ ஏதாவது புதுசாக உருவாக்குங்க, அதை செஞ்சு பாருங்க. ஸ்மாலாக சக்ஸஸ் ஆனால் மேக் it big.
இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து பிஸ்னஸ் பண்ணும்போது இந்த சோஷியல் மீடியா வந்து ஒரு மிகப்பெரிய பலமா இருக்கா, இல்லை சோஷியல் மீடியாவோட வந்து நாம எங்களுடைய பிஸ்னஸை வந்து கொண்டு போய் சே- சேர்க்கிறது எங்க கொஞ்சம் கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க யோசிக்கிறீங்களா?
இல்லை, சோஷியல் மீடியா வந்து அஹ், அது வந்து ஒரு டைம் ஃப்ரேம் சொல்யூஷன் தான் கொடுக்குது. ஒரு ஒரு பிஸ்னஸில் வந்து சோஷியல் மீ இப்போதைக்கு வந்து ட்ரெடிஷ்னல் மெத்தட்டும் வேணும், சோஷியல் மீடியாவும் வேணும். ஸோ ட்ரெடிஷ்னல் மெத்தட் ஃபிஃப்டின்னா social media fifty. Social media இல்லாமல் உங்கள் பிஸ்னஸை ஸ்ரீலங்கா ஃபுல்லாக பண்ண முடியும். ஒரு க- ஒரு கடை ஓப்பன் பண்ணால் நீங்கள் அந்த சரௌண்டிங் நாலு தெருக்கு தான் விற்க முடியும். மொத்த இல்லையும் கொண்டு போய் சேர்க்கணும்னு சொன்னால் social media is a cheapest mode. இப்போ ஒரு நீங்கள் ஒரு ஒரு மீடியாவிலையோ இல்லை வேறு டிவியில் பண்ணால் it's expensive to bring, but the cheapest way you have to bring the product to the பீப்புளுக்கு வந்து கொண்டு போய் சேர்க்கிற social media is best. But அது மட்டும் நம்பி பிஸ்னஸ் பண்ணால் business will go high and will come down. So ஸ்ட்ராட்டஜிக்கு அதாவது வந்து நம்மளோட ஆஹ், என்ன பழைய காலத்து முறையும் இருக்கணும், புது முறையும் வந்து எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணி வச்சுக்கணும். அதாவது பர்சனல் மார்க்கெட்டிங் நீங்கள் பண்ணி தான் ஆகணும். அதோட சோஷியல் மீடியா மார்க்கெட்டிங் பண்ணுங்க. ரெண்டையும் ஃபிஃப்டி ஃபிஃப்டி பண்ணுங்க.
இப்போ நிறைய பேருக்கு ஒரு சிக்கல் வந்திருக்கு. என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு பெரிய முதலீடு வந்து கொடுத்து ஒரு பிஸ்னஸை வந்து ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா வந்து ஆஹ், ஒரு கொஞ்ச காலத்துல வந்து அவங்களுடைய பிஸ்னஸ் வந்து அடிபட்டு போயிடும். அப்படி அடிபட்டு போறதுக்கு என்ன காரணமா இருக்குமென்னு நீங்க யோசிக்கிறீங்க?
அது ஃபைனான்ஸ் மிஸ்யூஸாக இருக்கலாம். அல்ல அவங்க வந்து அவங்களோட காஸ்ட் மேனேஜ்மெண்ட் கரெக்டாக பண்ணல. அல்ல அவங்க ஆஹ், வருமானம் வருன்றது முதலீடை வந்து வெளியே எடுக்கக்கூடாது. கீப் ஆன் இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதாவது அந்த வர முதலீடு அஹ், உங்களோட சேலரியை மட்டும் எடுத்துட்டு அந்த எல்லாத்தையும் அதை முதலீடாக மாற்றிக்கிட்டே இருக்கும். அப்போ தான் அதை எக்ஸ்பேண்ட் பண்ண முடியும். ஒரு சிலர் இந்த போட்டோன்னா காசு வந்து வெளியே எடுத்துட்டு வேறு அப்படி பண்ணக்கூடாது. ஸோ உங்களுக்கு ஒரு அது முதலீடு எப்பயுமே இருக்கும். இப்போ நீங்கள் முதல் இப்போ ஒரு பத்து லட்சம் போட்டால் அட்லீஸ்ட் உங்ககிட்ட ஒரு டுவெண்ட்டி லேக்ஸ் இருந்தால் தான் அதை ரன் பண்ணும். அதே மாதிரி ஒரு ஆறு மாதத்துக்கு உங்கள் கம்பெனி ஈவன் ஒரு லாஸில் போனால் ரன் பண்ணுறதுக்கான சேலரி அதுக்கானதை எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நீங்கள் ஒரு பிஸ்னஸ் சாதாரணமாக ஒரு அஹ், சிக்ஸ் மந்த் ஆகும் அப்போ அது நல்ல இடத்துக்கு வரும் அப்படின்னா அந்த சர்வை பண்ணுறதுக்கு சிக்ஸ் மந்த்துக்கான செலவை நீங்கள் எப்பயுமே அலோகேட் பண்ணி வச்சுக்கணும்.
நிறைய பேர் வந்து இப்போ ஸ்ரீலங்காவை பொறுத்த வரைக்கும் ஸ்ரீலங்காவில் ஒரு புது பிஸ்னஸை வந்து ஆரம்பிச்சு புது கஸ்டமரை வந்து பிடிக்கிறது அப்படின்னு சொன்னாலே வந்து நிறைய நிறைய ஐடியா வந்து இருக்கு. இப்போ இந்த இன்டர்வியூ வந்து பார்த்து கொண்டு இருக்கிறவங்க கூட நிறைய பேர் வந்து யோசிக்கலாம், புதுசாக ஒரு பிஸ்னஸை வந்து ஆரம்பிக்கலாம்னு சொல்லி யோசிப்பாங்க. ஸோ அப்படி அப்படி இருக்கும்போது இலங்கையில் இருக்கிற கஸ்டமர்ஸ் எப்படிப்பட்டவங்க அப்படின்னு சொல்லி உங்களுடைய எண்ணம் வந்து இருக்கு.
ஸ்ரீலங்கன் கஸ்டமர்ஸ் வந்து கொஞ்சம் வித்தியாசம்தான் இந்தியாவோட கம்பேர் பண்ணும்போது. பட் அதை கண்ட்ரிஸ் ஸ்ரீலங்கன் பீப்புள் வந்து நம்ம புஷ் மார்க்கெட் தான் பண்ணணும். அதாவது வந்து ஒரு ஒரு விஷயத்த நாங்கள் வந்து புரிய வைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். பட் புரிய வச்சுட்டா they will buy. But அந்த பையிங் பவர் வந்து கம்பேர்ட் அதர் கண்ட்ரி கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. நாங்கள் வந்து இப்போ காஸ்மெட்டிக்ஸ் அண்டு ட்ரெஸ்ஸஸ் அதுக்கு செலவு பண்ணுறதை விட இப்போ எங்கள் ப்ராடக்ட்டு கொஞ்சம் செலவு பண்ணுறது குறைவாக தான் இருக்குது. இப்போ எங்களோட கஸ்டமர்ஸ் எல்லாம் கொஞ்சம் நிச் மார்க்கெட் கஸ்டமர்ஸ் தான். அவங்களுக்கு தான் அந்த ப்ராடக்ட் தேவை தெரியுது. பட் மற்ற மக்களுக்கு அது தேவை தெரியல. அதால தான் நாங்கள் வந்து அவங்களுக்கு அதை சொல்லி கொடுத்துட்ருக்கோம். ஸோ அது காலத்தில் சரியாயிடும்னு நினைக்கிறோம்.
ஏன் அது இப்போ ஸ்ரீலங்கால இருக்கிற கஸ்டமர்ஸை புரிய வைக்கிறது கடினம் அப்படின்னு சொல்லி ஏன் யோசிக்கிறீங்க?
காரணம், அவங்க ஏதோ ஒன்று ஃபாலோ பண்ணி அதை கம்பேர் பண்ணுறாங்க. அவங்க இம்போர்ட்டட் இம்போர்ட்டட் சொல்லி அதே மாதிரி இது ஒரு இருக்கும்னு ட்ரை பண்ணுறாங்க. இல்லை இது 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 இங்கே மேக் பண்ணது இதுக்கான குவாலிட்டி இருக்கும், இதுக்கான வாரண்டி கிடைக்கும், அதை எதிர்பார்க்க மாட்டாங்க. அவங்க அதே மாதிரி இது அது ஒரு ஃபாரின் ப்ராடக்ட் மாதிரி இது இருக்கும்னு எதிர்பார்க்குறாங்க. பட் அதோட குவாலிட்டி அதோட யூசேஜ் என்னன்னு தெரியல அவங்களுக்கு. இப்போ நீங்கள் சைனாவில் வாங்கி நாலு தடவை வாங்குறதுக்கும் ஸ்ரீலங்கா ப்ராடக்ட்டை ஒருக்கா வாங்கி யூஸ் பண்ணுறதுக்கும் ஒன்று தான். ஸோ ஒரு கொஞ்சம் ப்ரைஸ் அதிகமாக இருந்தாலும் அவங்க மேட் இன் ஸ்ரீலங்கா வாங்க பயப்படுறதுக்கு காரணம் வந்து அது அந்த நம்மளுக்கு வந்து அந்த இம்போர்ட் மோகம்.
ஆனா இப்ப நிறைய பேர் ஸ்ரீலங்கால இருக்கிறவங்க நிறைய பேரை பொறுத்த வரைக்கும் சைனாவினுடைய ப்ராடக்டை வந்து வாங்குறது கொஞ்சம் தயக்கமா வந்து இருக்கு. ஏன்னு சொன்னா அதனுடைய பாவனை காலம் கொஞ்சம் குறைவா வந்து இருக்கிறதால வந்து அது என்னதான் விலை குறைவாக இருந்தாலும் கூட சைனாவினுடைய பொருட்களை இலங்கையில வாங்குறது வந்து கொஞ்சம் அவங்க பின்னிக்கிற நிலப்பாடு வந்து அதிகமா வந்து காணப்படுது. அப்படி ஒப்பிடும்போது இலங்கையினுடைய பொருட்களை அவங்க அதிகமா வந்து வாங்கி கொள்வாங்க. நீங்க சொல்ற மாதிரி வெளிநாடுகளிலிருந்து வருகின்ற, அதாவது சைனாவை தவிர வெளிநாடுகளிலிருந்து வருகின்ற பொருட்களுக்குரிய டிமாண்டும் வந்து அதிகமா வந்து காணப்படுது. ஸோ இதை வந்து பிரேக் பண்ணணும் அப்படின்னு சொன்னா என்ன ஐடியா இருக்கு?
இல்லை, இது வந்து மாறி இருக்கு. அப்புறம் இப்போ கோவிட்டுக்கு அப்புறம் மேட் இன் ஸ்ரீலங்காவுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க. இப்போ எங்களுக்கே ஒரு நாளைக்கு ஒரு நூறு கால் வரும், நீங்கள் இதாங்க ஓ நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம் வாங்க. ஸோ அதால் இப்போ வந்து ஹாப்பியாக இருக்குது. ஸ்ரீலங்கா வந்து இம்போர்ட் ப்ராடக்ட்ஸ் அந்த அது வந்து இம்போர்ட் ப்ராடக்ட்ஸில் வந்து அந்த அந்த ப்ராடக்டோட அந்த வீடியோ தான், அதை பார்த்து தான் மக்கள் இது பண்ணுறாங்க. குவாலிட்டி இப்போ தெரிஞ்சிருக்காங்க ஸ்ரீலங்கன் மக்களுக்கு. இப்போ நிறைய பேர் நம்மளுக்கு அப்ரிஷியேட் பண்ணுறாங்க. ஆஃபீஸுக்கே நேராக வர்றாங்க, எங்கள் இதில் பார்த்துட்டு எங்கே பண்ணுறீங்க அந்த மாதிரி கே தெரிஞ்சுக்கிறாங்க. நிறைய பேர் சொல்லி வாங்குறாங்க, ஸ்ரீலங்கனா இதை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ மாறி இருக்கு ஸ்ரீலங்கனோட இது தன்மை மாறிக்கிட்டு வருது. அது சந்தோஷமா இருக்குது, எங்களுக்கும் அது உதவியாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
இப்ப ஒரு புதுசா வந்து பிஸ்னஸை வந்து ஆரம்பிக்கணும், நிறைய ஐடியாவோட இருக்கிறவங்களுக்கு ஒரு யூனிக்கான ஒரு ஐடியா வந்து இலங்கையில நீங்க இந்த மாதிரியான பிஸ்னஸை வந்து ஆரம்பிச்சீங்க அப்படின்னு சொன்னா நீங்க சக்சஸா வந்து போகலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறவங்களுக்கு நீங்க சொல்லக்கூடிய டிப்ஸ் அல்லது ஒரு ஐடியா.
டிப்ஸ் அப்பு ஸ்ரீ ஒரு ஒரு ப்ராடக்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணணும்னா ஸ்ரீலங்கா மக்களோட வாழ்வோட சார்ந்த ஒரு ப்ராடக்ட், டெய்லி யூஸ் பண்ண ப்ராடக்ட் ஏதோ ஒன்று பாருங்கள்.
என்ன, ஸ்ரீலங்கா பாப்புலேஷன் வந்து two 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 point five crores தான் இருக்குது. Two point two point five crores தான் இருக்குது. ஸோ அது வந்து மார்க்கெட் வந்து ஸ்லோ. அதான் எங்களோட பிரசிடென்ட் சொல்லியிருக்காரு, எங்கள் மார்க்கெட் வந்து ரொம்ப சின்னது, அதால் நீங்கள் வந்து எதை பண்ணாலும் எக்கோ எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்க சொல்லி. எங்கள் மார்க்கெட் சின்னதாக இருக்கக்கூடிய ரெகுலராக யூஸ் பண்ணுற ப்ராடக்ட் ஏதாவது ஒன்று ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு அதிகமான வருமானம் கிடைக்கும், உங்களோட ப்ராடக்ட் டேர்ன் ஓவர் அதிகமாக இருக்கும். ஸோ ரெகுலராக இல்லாமல் வெரி காமனாக ஆரம்பிச்சிங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் உங்களால் நம்மளால் வளர முடியாது. ஸோ எப்பயுமே ரெகுலர் எங்கள் மக்கள், இலங்கை மக்கள் அதிகமாக பாவிக்கிற ப்ராடக்ட் ஏதாவது ஒன்று பிஸ்னஸ் பண்ணால் அதான் பெஸ்ட்டாக இருக்கும்னு I feel it.
ஆஹ் இவ்வளவு நேரம் வந்து இலங்கையில இருக்கிற மக்கள் எந்த மாதிரியான பொருட்களை வந்து அதிகமாக ஆசைப்படுறாங்க அல்லது நுகர் நுகர்வோராக வந்து இருந்து கொண்டு நிறைய பொருட்களை எப்படியெல்லாம் வாங்குறாங்க, உங்களுடைய பிசினஸ்ல வந்து என்ன மாதிரியான ஸ்ட்ராட்டஜியை வந்து நீங்க ஃபாலோ பண்றீங்க அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை இன்றைய நாள் எங்களுடைய தமிழை வணக்கம் நிகழ்ச்சி மூலமாக கலந்து கொண்டு ஆஹ் எங்களோடு பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி. இன்னும் ஆஹ் நிறைய கஸ்டமர்ஸ் உங்களுக்கு வந்து கிடைக்கணும், இந்த ஃபீல்டில் நீங்க இன்னும் நீண்ட தூரம் வந்து பயணம் செய்யணும் அப்படின்னு சொல்லி எங்களுடைய ஆஹ் தொலைக்காட்சி சார்பாக உங்களுக்கு நாங்கள் வாழ்த்துக்களை ஆஹ் பகிர்ந்து கொள்கின்றோம். இவ்வளவு நேரம் எங்களோட ஆஹ் நேரத்தை வந்து பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
என்னை அழைத்து என்னுடைய அனுபவத்தை ஷேர் பண்ண வச்சதுக்கு ஆதவன்டிக்கு நன்றி.